ஸ்டாலின் வெளியே வராரு, பேசுறாரு.
சார், இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அமளியில் ஈடுபட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் 5 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார்கள். ராகுல் காந்தி பேசும்போது சொல்றாரு, ரஃபேல் டீலை வந்து பேச விடாம பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ரஃபேல் டீலுக்கு பாதுகாக்கிறத, மோடியை பாதுகாக்கிறதுக்காக தான் இது மாதிரி அதிமுக எம்பிக்கள் செயல்படுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ராகுல் காந்தி சபையில் என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத உண்மையை சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறது வந்து அது ஒன்றும் கன்ஃபார்மாக நியூஸ் வரல. ஏன்னா இப்போ எங்களுடைய நாடாளுமன்ற குழு தலைவர், மாநில குழு தலைவர் கனிமொழி இப்போ தான் ஃபோனில் பேசினாங்க. ஆக அழைச்சி கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்களே தவிர இன்னும் சஸ்பெண்ட் பண்ணுறதா சொல்லல, எச்சரிக்கை சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு கிடைச்ச செய்தி.
இன்றைக்கு எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் என்ன பேசு, என்ன எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் என்ன ஆலோசிக்கப்பட்டது சார்?
எம்எல்ஏக்கள் யார் யார் என்னென்ன சப்ஜெக்டில் என்னென்னைக்கு பேசுகிறது அப்படிங்கிறத நாங்கள் வந்து இங்கே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து நீங்கள் சட்டமன்ற கூட்ட நேரத்தில் என்னென்ன யார் யார் பேசுகிறாங்கிறது உங்களுக்கு தெரியும்.
திருவாரூர் தேர்தல் குறித்து ஆலோசிக்கப்பட்டதா சார்? ஏன்னா பல பேர் மாவட்ட செயலாளர் இருக்காங்க.
திருவாரூர்
இதில் எம்எல்ஏக்கள் இருப்பவர்கள் சில பேர் மாவட்ட செயலாளரும் இருக்காங்க. அவர்களுக்கு வேறு எதனா இன்ஸ்ட்ரக்ஷன்?
நாளைக்கு இன்று நாளை மாலை 5 மணி வரையில் விருப்ப மனுக்கள் கட்சியின் சார்பில் பெறப்படுது. பெறப்பட்டதற்கு பிறகு 4ஆம் தேதி மாலையில் முடிவு பண்ணி வேட்பாளர் அறிவிக்க இருக்கிறோம். அப்படி அறிவிக்கப்பட இருக்கிற கழகத்தினுடைய வேட்பாளரை வெற்றி பெற வைக்க எல்லா மாவட்ட செயலாளர்களும் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் தேர்தல் பணியை சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்ற அந்த சூழ்நிலையில் பேசி அதற்கான முடுக்கிவிடக்கூடிய பணிகளை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம்.
சார், கஜா புயல் நிவாரணம் இன்னும் வந்து கொடுக்கப்படாம இருக்கு மத்திய அரசு. இதை வந்து சட்டப்பேரவையில் எதிரொலிக்குமா? நீங்க
கஜா புயல்
நிவாரணம் இன்னும் மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கவில்லை. இது சட்டப்பேரவையில் இந்த பிரச்சனை
அதை கேட்பதற்கு வக்கற்ற, வகையற்ற, சொரணையற்ற, சூடு சொரணையற்ற ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அதையெல்லாம் கண்டித்துத்தான் இன்றைக்கு காலையில் நாங்கள் கவர்னர் உரையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்து எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறோம். தொடர்ந்து சட்டமன்றத்தில் நிச்சயமாக இது குறித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் குரல் எழுப்புவோம்.
திருவாரூர் இடைத்தேர்தலில் நீங்க போட்டியிட வேண்டும் என சில கட்சி நிர்வாகிகள் வலியுறுத்தும் தகவல்கள் வருது.
4ஆம் தேதி மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள
சார், இந்த side sir, sir camera side sir, sir camera side.
துரைமுருகன் அவர்களா, TR பாலுவா, அல்லது யார் வேட்பாளர் என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும்.
சார், திராவிட கழக தலைவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இது 19 தொகுதிக்கு தேர்தல் அறிவிக்காம திருவாரூருக்கு மட்டும் ஏன் அறிவிச்சிருக்காங்கன்னு ஒரு கேள்வியை விடுதலை சிறுத்தைகளும் எழுப்பியிருக்காங்க. எப்படி
இல்லை, இது வந்து எல்லா கட்சி தலைவரும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். இது வந்து ஏதோ ஒரு சூட்சமம் இருக்குது. ஆக தேர்தல் கமிஷன், மத்திய அரசு, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு சதியாக ஏற்கனவே 18 சட்டமன்ற உறுப்பினருடைய பதவி நீக்கப்பட்டிருக்கிறது. அது திருப்பரங்குன்றம், இதையெல்லாம் நடத்துவதற்கு முன்வராமல் அவசரப்பட்டு இதை நடத்துவதற்கு என்ன காரணம் தெரியல. எதுவோ எதுப்படி இருந்தாலும் அந்த தேர்தலை சந்திப்பதற்கு திமுக தயாராக இருக்கிறது.
சார், கஜா புயலை காரணம் காட்டி திருவாரூர் இடைத்தேர்தலை தள்ளி வைக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க.
நானும் செய்தி பார்த்தேன். நீங்கள் எப்படி கேள்வி கேட்குறீங்களோ அதே மாதிரி நானும் செய்தி பார்த்தேன்.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
உச்சநீதிமன்றத்திலையும் அதே போன்ற ஒரு வழக்கு மாரிமுத்துனோட.
அது வந்து தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு சொல்ல வேண்டிய கேள்வி முடிவு அது. அதை நாங்கள் வந்து தயாராக இருக்கிறோம். தேர்தலை சந்திப்பதற்கு நாங்கள் இன்றைக்கு ஆயத்தமாயிட்டோம். வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கான பணியிலும் ஈடுபட்டிருக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.